எழுத்தாளருக்கும் கம்யூனிகேஷன் சரியாக இருக்கணும். வைரமுத்து சொல்லுவார், விதைகள் ஊன்றப்படாதவரை பூமி வெறும் மண் தான், லட்சியம் ஊன்றப்படாதவரை மனிதன் வெறும் பிண்டம் தான். நாம் பிண்டம் அல்ல, மனிதர்கள், சிந்திக்க திறந்தவர்கள், செயலாற்ற தெரிந்தவர்கள். நல்ல கருத்துக்களை நாம் சொல்ல வேண்டும். நாம் மட்டும் இல்லை, நம்முடைய நல்ல வாசிப்பின் மூலம் நல்ல கருத்துக்களை பெற முடியும். அந்த நல்ல கருத்துக்களை நாம் மக்களுக்கு சொல்ல வேண்டும், சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டும். ஐயா, நீங்கள் நல்ல கருத்துக்களோடு இருங்கள். அப்பொழுதுதான் உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு பெருமை, உங்களுக்கு கல்வி கொடுத்த அந்த நிறுவனங்களுக்கு பெருமை, நீங்கள் வாழ்கின்ற தாய்நாட்டிற்கு பெருமை, எல்லாமே பெருமை சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல நல்ல சிந்தனை சேவை. அந்த நல்ல சிந்தனை தான் மனிதனை உயர்த்தும். அதை நாம் புரிந்து கொள்ள, அந்த நல்ல சிந்தனைக்கு எங்கே போகிறது? நல்ல எழுத்துக்களை தேர்ந்தெடுத்து வாசியுங்கள், நல்ல சிறப்புகளை வாசியுங்கள். அது மற்றவர்களுக்கும் பயன்படுத்தும் விதமாக இருக்க வேண்டும். நீங்களும் வாழ வேண்டும், இந்த சமுதாயம் வாழ வேண்டும். அதுதான் கடைசியாக ஒரு சின்ன கதை. ஏன்னா ரெண்டு பேர் இன்னும் பேசுறதுக்கு காத்துட்ருக்காங்க. நிறைய விஷயங்கள் நல்ல காமெடி கதையோட நல்லா சொல்லுவேங்க. இப்போ டைம் இல்லை போகிறதுக்கு, அவங்க வேறு ரெண்டு பேர் காத்துட்ருக்காங்க. ஒரு சின்ன கதையோடு சொல்லி முடிச்சிட்டேன். நம்ம சமுதாயம் வாழ வேண்டும் என்று சொன்னால் நான் மட்டும் வாழ்ந்தால் போகாது, நம்முடைய சமுதாயம் வாழ வேண்டும் என்பதற்காக ஒருவன் கடவுள் இடத்துல வரம் கேட்டான். கடவுளும் வந்தார். என்னப்பா வேணும் பக்தா, என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்ட உடனே அவன் சொன்னான், நானும் என்னை சார்ந்தவர்களும் என்றென்றும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்படியெல்லாம் என்றென்றும் கேட்காதேப்பா, ஒரு 4 நாளை கேளு அப்படின்னு சொன்னார். உடனே இவன் சொன்னான், சரி, சம்மர், ஸ்ப்ரிங், ஆட்டம், வின்டர் என்று 4 பருவங்களை கேட்டான். இது எதிராக பெரிய வம்பா போச்சு. வேண்டாம்ப்பா, 3 நாள் சொல்லு. எஸ்டர்டே, டுடே, டுமாரோ, நேற்று, இன்று, நாளை, 3 நாள். வேண்டாம்ப்பா, 2 நாள் சொல்லு. Brighter days and darker days. Brighter days என்று சொன்னால் பகல், டார்க்கர் டேஸ் என்று சொன்னால் இரவு. பகலும் இரவும், ஆக என்றென்றும். இதுபோல நாம் என்றென்றும் வாழ்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் நாம் மேன்மையடைய வேண்டும், சமுதாயமும் மேன்மையடைய வேண்டும், நாமும் நம்மை சார்ந்தவர்களும் மேன்மையடைய வேண்டும். அந்த சிந்தனையோடு இருக்க வேண்டும். அந்த சிந்தனையோடு செயலாற்றக்கூடிய தன்மையோடு நாம் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே வாழ்க்கையிலே நாம் சிறந்ததை தேர்ந்தெடுத்து நல்ல முறையிலே நாம் சமுதாயத்தை நம்மளுடைய அடையாளங்களை பதித்து விட்டு இந்த சமுதாயத்துக்கும் நமக்கும் பெருமை சேர்க்கும் பொழுது, பாரதி சொன்னான் அல்லவா, புதியதோர் உலகம் படைப்போம். அந்த உலகத்தை நம்மால் படைக்க முடியும். அதை படைக்கக்கூடிய சக்தி இன்றைய இளைய சமுதாயத்திடம் இருக்கிறது. அந்த இளைய சமுதாயத்தை சரியான வழியிலே திருப்பக்கூடிய ஆசான்கள் தான் தேவை. அந்த ஆசான்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாக சமுதாயம் நல்ல முறையிலே உருவாகும். ஒரு பஸ்ஸு போயிட்டுருக்கு. பஸ்ஸில் ஒரு தமிழ் வாத்தியாருக்கு எப்போவுமே கேள்வியெல்லாம் கேட்பார். யாராவது அங்கே தமிழ் வாத்தியார் இருந்தால் மன்னிச்சுக்கணும், சாதாரண கதைக்காக சொல்கிறேன். கேள்வியெல்லாம் கேட்பார். ஒரு பையன் இடத்துல, அவனுக்கு திருக்குறள் தெரியுமா தம்பின்னு கேட்டார். ஆ தெரியுங்க. எப்படிப்பா தெரியும்? இந்த பஸ்ஸிலெல்லாம் எழுதி போட்டிருப்பாங்களே அதுலன்னு படிச்சுட்டேன். சரி பரவாயில்லப்பா, கெட்டிக்காரனாக இருக்கே. எத்தனை குறள் தெரியும்? ஒரு 2000 குறள் தெரியும். ஐயோ, வள்ளுவரே 1330 குறள் தானேப்பா எழுதியிருக்காரு. சரி பரவாயில்ல, ஏதோ ஒரு குறள் சொல்லு. கையை வெளியே நீட்டாதீர்கள்.
பஸ்ஸில் அறிவிப்பு நிறைய இருக்கும். பெண்கள் இறங்கும் வழி, ஆண்கள் இறங்கும் வழி, கையை வெளியாக நீட்டாதீர்கள், புகைப்பிடிக்காதீர்கள் இருக்கும். எது குரல் எது அறிவிப்பு என்பது இவனுக்கு தெரியாத காரணத்தினாலே, அதாவது வழிப்படுத்தக்கூடிய ஒரு சரியான தலைவன் இல்லாத காரணத்தினாலே இவனுடைய சிந்தனைகள் தாறுமாறாக போய்விட்டன. இன்றைய இளைய சமுதாயத்திற்கு தேவைப்படுவது நல்ல சிந்தனைகள். அந்த சிந்தனைகளை உருவாக்கி தர வேண்டியது நம்மை போன்ற மூத்த தலைமுறையை சார்ந்தவர்கள். அவர்கள் நிச்சயமாக நல்ல செயலை தர வேண்டும், நல்ல சிந்தனையை தர வேண்டும். அப்துல் கலாம் அவர்கள் 2 ஆண்டுகளுக்கு முன்னே இங்கே துவக்க விழாவில் பேசின போது சொன்னார்கள், நான் ஒரு 20 புத்தகத்தோடு சார் செய்தி அனுப்பிச்சிருந்தார், அது பார்த்தேன் நான். அவர் சொல்கிறார், நான் 20 புத்தகத்தோடு ஒரு வீட்டுக்குள்ளே நுழைந்து ஒரு சின்ன லைப்ரரி உருவாக்குகிறேன். என்னுடைய மகன் அதை 200 புத்தகமாக மாற்றுவான், என்னுடைய பேரன் அது 2000 புத்தகமாக, அதாவது வாசிப்பு, நல்ல வாசிப்பு எப்படி விருத்தி அடைய வேண்டும் என்பதற்காக சொல்கிறார். என்னுடைய பேரன் அதை 2000 புத்தகமாக மாற்றுவான். இதுதான் சரியான சிந்தனை. அதை விட்டு விட்டு 20 புத்தகத்தோடு போகின்ற அந்த தகப்பனாருடைய பையன் அந்த 20 புத்தகத்தையும் கொண்டு போய் பழைய புத்தக கடையில் போட்டுவிட்டு டாஸ்மாக் கடைக்கு போனான்னா அது எப்படி சிறக்க முடியும்? எனவே நம்முடைய சிந்தனைகள் சிறப்பும் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக இருக்க வேண்டும். நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மதில்மேல் பூனை, இன்று என்பதுதான் உன் கையில் இருக்கும் வீணை என்று சொன்னார்கள். இன்றைய நாளே இனிமையான நாளை, ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நாம் பயனுள்ளதாக ஆக்கி கொண்டால் சமுதாயத்திலே நல்ல மாற்றத்தை உருவாக்க முடியும், நல்ல புதிய சமுதாயத்தை படைக்க முடியும் என்று சொல்லி, கனவுகள் நனவாகட்டும், பல கற்பனைகள் உருவாகட்டும், இனிவரும் புதிய காலம் இனிமையை பரிமாறட்டும், மனமெனும் வீணைதனில் மங்கள கீதம் முழங்கட்டும், தினம் தினம் மகிழ்ச்சி பங்க திருவருள் துணை புரியட்டும் என்று வாழ்த்தி வாய்ப்பினுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.